பூண்டில் இப்போ கந்தகச்சத்து இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கந்தகச்சத்து இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம நிரூபிக்கிறது, எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்றத நான் வந்து ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக நான் காட்டுறேன். இப்போ என் கையில் இந்த சிரஞ்சியில் இருக்கிறது வந்து மெர்க்குரி. இந்த மெர்க்குரி கூட ரியல் சல்ஃபரை போட்டு, அதாவது வந்து கந்தகத்தை போட்டு அரைக்கிறேன். எப்படி மாறுதுன்றதை பாருங்கள். அரைக்கும் போது பாருங்க, இந்த ரசமும் கந்தகமும் மிக்ஸ் ஆகி இந்த ரசம் மடிஞ்சு கருப்பு கலரில் கிடைக்கும். அந்த மெட்டலோட தன்மை வந்து போய் பவுடராக நமக்கு கிடைக்கும். இதை சித்த மருத்துவத்தில் ரசகந்தி அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ரசமும் இதுவும் நல்லா ரியாக்ட் ஆகி கருப்பு கலரில் மாவு மாதிரி படிய ஆரம்பிக்குதுங்களா? பொடி பொடியாக படியுதுன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும்போது மெர்க்குரியும் சல்ஃபரையும் டைரெக்டாக போட்டு அரைச்சோம். அப்போ அரைக்கும் போது நமக்கு நல்ல டார்க் கலர் பவுடர் ஒன்று கிடைச்சிது இல்லைங்களா? சேம் அதே மாதிரி தான் இப்போது கந்தகத்தையும் பூண்டையும் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ அங்கே பாருங்க, அதே மாதிரி கருப்பு கலராக நமக்கு அரைஞ்சு நல்லா கிடைக்குது. சரிங்களா? காரணம், இந்த பூண்டுலேயும் நமக்கு கந்தகத்தோட சத்து இருக்குது. அப்போ ஆனால் நம்மளால் ராவாக வந்து சல்ஃபரை வந்து எடுக்க முடியாத மருந்தா அதை ப்ராசஸ் பண்ணி இது கந்தக பற்பமாக கொடுப்பாங்க. ஆனால் இயற்கை முறையில் இந்த பூண்டில் இருக்கிற நம்ம சல்ஃபர் நம்ம உடம்புக்கு போகிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லை. இதனால் பெருசாக சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. அதனால தான் நம்ம டெய்லியும் பூண்டு சாப்பிட்றோம். இதனால தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அரைக்குது. பூண்டு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதான் வந்து மேலை நாட்டிலே காச நோய்க்கு பூண்டை அரைச்சி சாப்பிட்ற பழக்கம் வழக்கத்தில் இருந்தது. அப்படி இருக்கும்போது, ஏன்னா இந்த பூண்டு சில பாக்டீரியாக்களை கொல்றதுல வந்து காச நோய்க்கு உண்டான பாக்டீரியாக்களை கொல்றதுல வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அதுக்கு காரணம் அதில் உள்ள சல்ஃபர் சத்து. அது சிறந்த ஆன்டிபயோட்டிக்காக கொடுக்கணும். இதை டைரெக்டாக கொடுக்கறத விட இந்த மாதிரி பிளான்ட்டில் கொடுக்கும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.